சேனலில் குரூப் டூவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு பொருத்துக கொஸ்டின், சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதில் பசுமை மாறா காடுகள், அயனமண்டல இலையுதிர் காடுகள், வறண்ட பாலைவன காடுகள், சதுப்பு நில காடுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு முட்புதர் காடுகள், ஓதல் காடுகள், அயனமண்டல மலை காடுகள், பருவநிலை பருவக்காற்று காடுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதை பொருத்தணும். இது எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் தான் இருக்கும், சரிங்களா? பசுமை மாறா காடுகள் எப்படி அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அது மழைப்பொழிவு இரநூறு சென்டிமீட்டருக்கு மேலே இருக்கும். அதனால் அயனமண்டல மலைக்காடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும், சரிங்களா? அதுவே அயனமண்டல இலையுதிர் காடு என்ன அழைக்கப்படும் அப்படின்னா பருவக்காற்று காடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும், சரிங்களா? அதுவே வறண்ட காடுகள் அப்படிங்கிறது என்ன அழைக்கப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாலைவனம் மற்றும் அரை பாலைவனம்னு அழைக்கப்படும். இது முட்புரல் கா முட்புதர் காடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் மாங்க்ரோவ் காடுகள், மாங்க்ரோவ் காடுகள் என்ன அழைக்கப்படும் அப்படின்னா சதுப்புநில காடுகள், அது டெல்டா காடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். இது சுந்தரவன பகுதியில் காணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதை ஓதல் காடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும், சரிங்களா? ஆன்சர் கண்டுபிடிச்சிருவோமா? அயனமண்டல பசுமை மர காடுகள் அப்படிங்கிறது அயனமண்டல மலைக்காடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். ஆன்சர் மூணு. அயனமண்டல இலையுதிர் காடுகள் அப்படிங்கிறது பருவக்காற்று காடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். ஆன்சர் நாலு. அடுத்து வறண்ட பாலைவனங்கள் என்ன அழைக்கப்படும்னா முட்புதர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். ஆன்சர் ஒன்று. சதுப்புநில காடுகள் அப்படிங்கிறது ஓதல் காடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். ஆன்சர் ரெண்டு. அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மூணு நாலு ஒன்று ரெண்டு. Answer A. Thank you.